நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. அம்பலவாண யோகீஸ்வரர். பிரபல நடிகரின் தந்தையாரிடம் இசைப்பயிற்சி பெற்ற சாமிகள். தன் குருநாதரை மகாஜோதி உருவில் கண்ட மகான். நஞ்சகற்று மன்னன் என புகழ்பெற்ற siddhar. வாழ்க்கையை வளமாக்கும் சாது அம்பலவாண யோகீஸ்வரர் குருமடம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே ஜமீன்தார்கள் வாழ்ந்து புகழ்பெற்ற ஜமீன் கொல்லங்கொண்டான் என்ற அழகிய ஊரில் கோட்டைக்கு அருகே அற்புதமாக அமைந்துள்ள திருத்தலம்தான் அருட்திரு சாது அம்பலவாண யோகீஸ்வரர் சாமிகளின் தபசு மடம். விருதுநகர் மாவட்டத்திலிருந்து 68 கிலோமீட்டர் தொலைவிலும், ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து 23 கிலோமீட்டர் தொலைவிலும், ராஜபாளையத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது இந்த ஜமீன் கொல்லங்கொண்டான் கிராமம். ராஜபாளையம் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து கூனங்குளம் பேருந்தில் ஏறி ஜமீன் கொல்லங்கொண்டான் கோட்டை நிறுத்தத்தில் இறங்கினால் சாது அம்பலவாண யோகீஸ்வரர் சாமிகளின் குரு பீடத்தை எளிதாக அடையலாம். அருட்திரு சாது அம்பலவாண யோகீஸ்வரர் தபசு மடம் சகல வியாதிகளுக்கும் அருமருந்தாய்த் திகழும் ஆலயமாக விளங்குகிறது என்றால் அது மிகையாகாது.
ஆம், பிணிகளோடு வருபவர்களுக்கு இலவசமாக மருந்துகளை தந்து நோய்களை குணப்படுத்தும் மருத்துவ திருத்தலமாகவும், அம்பலவான யோகீஸ்வரரை நாடி வருபவர்களுக்கு அன்னதானம் வழங்கி பசியமர்த்தும் அன்னதான கூடமாகவும் விளங்குகிறது அம்பலவான யோகீஸ்வரர் தபசு மடம்.
இந்த அம்பலவான யோகீஸ்வரர் குருபீடம் ராஜபாளையத்திலேருந்து 10 கிலோமீட்டரில் ஜமீன் குளம்டான் கிராமத்தில் இருக்குது. நம்ம குருபீடத்தில் நாங்கள் வந்து இலவச மருத்துவமும் சித்த மருத்துவமும் அன்றாட அன்னதான பணிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம மடம் தொடங்கி 12 வருடம் 12 வருடம் ஆயிருக்கு.
தீராப்பிணிகளையும் சித்த வைத்தியத்தின் மூலம் தீர்க்கும் வல்லமை படைத்தது மட்டுமின்றி நம்பிக்கையுடன் வரும் பக்தர்களின் வாழ்க்கையில் பல அற்புதங்களையும் நிகழ்த்திக் கொண்டிருக்கும் ஜமீன் கொல்லங்கொண்டான் சாது அம்பலவான யோகீஸ்வரர் தபசு மடத்தை சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கின்றார் அம்பலவாணதாசர்.
எங்கள் குருநாதர் வந்து 1912வது வருஷத்தில் சிலைமானில் பிறந்து புதுக்கோட்டையில் வாழ்ந்திருக்காங்க. குருநாதருடைய குருநாதர் நாகமுத்து பிள்ளை புதுக்கோட்டத்தை சார்ந்தவங்க. குருநாதருக்கு வந்து குருநாதர் பிறப்பால் இஸ்லாத்தில் மார்க்கத்தில் இருந்தாலும் அவங்க குருநாதர் அறிமுகம் கிடச்சி சன்மார்க்கத்தை வழியில் பின்பற்றி இருக்கிறாங்க. குருநாதர் வைத்தியம், மந்திரம், தந்திரம், எந்திரம் எல்லாத்துலேயும் ஞான நிலையில் சித்தி பெற்றவங்க.
சாமிகளே முழு மனதுடனும் அதிக ஈடுபாட்டுடனும் புதுக்கோட்டையைச் சேர்ந்த அருட்திரு நாகமுத்து சாமிகளை தனது குருவாக ஏற்றுக்கொண்டு சர்வசமயம் என்ற சமரச சன்மார்க்கத்தை பின்பற்றினார் என்று சொல்லப்படுகிறது.
அப்போ அவங்க கூட இருந்த எல்லாருமே எங்கள் குருநாதர் வந்து சன்மார்க்கத்தை வழியில் பின்பற்றினவங்க. நாங்கள் எங்கள் குருவை வந்து ஜோதி வழிபாட்டில் நாங்கள் வணங்கிக்கிறோம் சொல்லி யாரும் அதை முன்னெடுப்பு எடுக்கலை. சாதுவுடைய பிரதான சீடராக விவேகானந்த முனீஸ்வரர் இருந்தாங்க. அவங்க அந்த இதை எடுக்கலை. அதுக்கு பிற்பாடு தான் குருநாதர் வந்து நான் குருநாதர் மேலே கொண்ட காதல்னால குருவுடைய குரு பயணத்தில் இருந்தனால இதை குருபீடமாக அறிவுறுத்த சொல்லி இங்கே மட்டும் இல்லை எல்லாருமே குருநாதரை எங்கெங்கே வச்சு கொண்டாடுறாங்களோ அங்கங்கெல்லாம் எல்லார்ட்டையும் எல்லாரோட இருக்கிறவங்க உன்னிலே நான்கிற ஒரு மகா வாக்கியத்தை உயிர்ப்போட கொடுத்துட்டு இருக்கிறாங்க. குருவை யார் யாரெல்லாம் எங்கெங்க இருந்து வழிபாடு பண்றாங்களோ அங்கே இருந்து கூட இருந்து செய்யக்கூடிய ரொம்ப ஒரு கண்கண்ட கடவுள். இப்படி ஒரு குரு கிடைக்கிறதுக்கு வந்து அதுக்கு ஒரு பெரும் பாக்கியம் செஞ்சிருக்கணும்.
அம்பலவான யோகீஸ்வரர் சாமிகளுக்கு அவருடைய பெற்றோர்கள் காதர் மீரா அம்பலம் என்ற பெயரை சூட்டி அழைத்து வந்தனர். காதர் மீரா அம்பலம் வாலிபப் பருவத்தை அடைந்தபோது சிந்தை சிதறிய நிலையில் சில தீய வழியில் நடக்கத் துவங்கினார். கூடா நட்பு கேடாய் விளைந்தது.
சாது வந்து பள்ளி படிப்பை வந்து ஆரம்ப படிப்பு மட்டும்தான் முடிச்சிருக்கிறாங்க. மேற்படி இதெல்லாம் வந்து எங்களுக்கு தெரியாமல் கூட இருந்திருக்கலாம்.
1939ஆம் ஆண்டு காதர் மீரா அம்பலத்தின் 18ஆம் வயதில் மதுரைக்கு அண்மையில் சிலைமான் என்னும் ஊரில் வசித்து வந்த சைத்தூன் பீவி என்ற மாது நல்லாளை மணம் முடித்து வைத்தனர்.
திருமணம் நடந்ததா? ஆனால் அது ஏற்பட்டிருக்கு. ஆனால் அவங்க வந்து பின்னால் வந்து அவங்க குடும்பமாக அவங்க வந்து பயணிக்கலை. அந்த அம்மா வந்து அந்த குருபீடத்துக்கு வரக்கூடிய தன்னுடைய சீடர்களை தாயா பாவிச்சுக்கிறதுக்காக மட்டும்தான் அந்த அம்மா உடன் இருந்திருக்காங்க. மற்றபடி அவருக்கு பிள்ளைங்க வாரிசுன்னு யாரும் வந்து இப்போ வரைக்கும் யாரும் செலுத்திக்கிறதே கிடையாது.
காதர் மீரா அம்பலம் புதுக்கோட்டையில் தங்கியிருந்தபோது அருட்திரு நாகமுத்து சாமிகள் நடத்தி வந்த சண்முகானந்தா நடிகர் சங்கத்தில் இணைந்துள்ளார். பிரபல திரைப்பட நடிகர் பி.யு. சின்னப்பா அவர்களது தந்தை பி.எஸ். உலகநாதன் உட்பட பல ஆன்மீகப் பெரியவர்களுடன் நட்பு கொண்டு அவர்களோடு ஆன்ம விசாரணையில் ஈடுபட்டும் அவர்களிடத்தில் இசைக்கருவிகள் இசைக்கவும் கற்றுக்கொண்டார் காதர் மீரா அம்பலம்.
ஆசான் எல்லாத்துலேயும் சித்தி பெற்றவங்க, வைத்தியத்தில் சித்தி பெற்றவங்க, ஞானத்தில் சித்தி பெற்றவங்க, நவபாசான வித்தியை கையாண்டிருக்காங்க. அப்போவே சொர்ணம் செஞ்சுருக்காங்க. பாசானங்களை நவபாசானங்களை வந்து ஒரு முறை வந்து ஆசான் வந்து இரும்பை தங்கமாக மாற்றக்கூடிய வித்தை தெரிஞ்சவங்க. அதை அந்த காலகட்டத்தில் தெரிஞ்சவங்க, அரசியலில் இருக்கவங்க வந்து இதை வந்து எல்லாருக்கும் செஞ்சு காமிக்க முடியுமான்னு கட்டாயப்படுத்தும் போது நவ பாசானங்களை வாங்கிட்டு வர சொல்லி, நான் செய்கிறதெல்லாம் நீங்கள் அப்படியே செய்யுங்க, எல்லாரும் தங்கம் செய்யலாம்னு சொல்லி ஒவ்வொரு பாசானத்தையும் கடலை மிட்டாய் சாப்பிட்ட மாதிரி எடுத்து சாப்பிட்ருக்குறாங்க. அப்போ தான் அப்போ உள்ள அந்த அதிகாரிகள்லாம் சேர்ந்து, ஐயா நீங்கள் சாதாரண ஆள் கிடையாது, நீங்கள் வந்து விஷங்களுக்கெல்லாம் அரசன் சொல்லி செப்பு பட்டயம், கிங் ஆஃப் பாய்சன்னு பட்டயம்லாம் கொடுத்துருக்காங்க. நஞ்சகற்று மன்னன் நாகமுத்து பிள்ளை மகிழும் சீடன் அம்பலவான யோகீஸ்வரர்னு நாங்கள்லாம் அன்னைக்கு வரைக்கும் எங்கள் குருவை வந்து அவருடைய திருநாமத்தை சொல்லி நாங்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம்.
ஒரு நாள் காதர் மீரா அம்பலமும் யார் என்பதை உணர்ந்தார்.
எல்லாரும் நம்ம அந்த குரு வழியில எங்க குரு பரம்பரை வந்து மௌன குரு பரம்பரை. எங்க குரு பரம்பரையில வந்து சாது விவேகானந்த முனீஸ்வரர் கூட பிறந்த சகோதரர் முத்துகிருஷ்ணன் ஐயான்னு இருக்காங்க. அவங்க எங்களுக்கு முன்னோடியா இருந்து எனக்கு அது போக பாலாஜி அண்ணா எல்லாருக்குமே குருநாதர் பத்தின அற்புதங்களை, அளப்பரிய அற்புதங்களை, அவங்க கண்ணால கண்ட அற்புதங்களை எங்களுக்கெல்லாம் அவங்க முன்னோடியா இருந்து சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வழியில நாங்க தெரிஞ்சிருக்கோம். அது போக குருநாதர் யார் யாரெல்லாம் அவங்க அற்புதங்களை உணர்ந்தாங்களோ அவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. குருவுக்கு இங்கே அவங்க புதுக்கோட்டை மட்டும்தான்ங்கிறது கிடையாது. அவர் வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே அடைச்சு போட முடியாது. ஆசான் இருக்கும்போது இருந்த காலகட்டத்திலே வந்து அவருக்கு திருச்சி, மதுரை, ராஜபாளையம், அப்புறம் தென்காசி, நம்ம செங்கோட்டையிலெல்லாம் வள்ளலாறு அமர்ந்த இடம், சாது வல்லநாடு சாமி வந்து ஸ்தூபி அமைச்ச இடம். அங்கே 1963லேயே சன்மார்க்க குழு, அம்பலவாணர் சன்மார்க்க குழுன்னு சொல்லி அப்பயே 30 டிவோட்டிஸ் எல்லாம் இருக்கக்கூடிய பழைய போட்டாக்களை MS ஸ்டூடியோவில் வச்சு எடுத்த பழைய போட்டாக்களை நாங்கள்லாம் வந்து பார்த்துருக்கோம். அப்போ 1963லேயே ஒரு பெருங்கொண்ட கூட்டம் ஆசான் பின்னாடி இருந்திருக்காங்க. தூத்துக்குடி, திருச்செந்தூர், கன்னியாகுமரி வரைக்கும் அவருடைய சீடர்கள் வந்து நீக்கமர பரவி இருந்திருக்காங்க.
1949ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி காலையில் நடிகர் சங்க காரியாலயத்தில் மேன்மக்கள் அனைவரும் கூடியிருந்த தருணத்தில் சாது அம்பலத்தைக் கண்ட நாகமுத்து சாமிகள், என் ராஜா கிளியே, நாளை மறுநாள் சோமவாரம் அன்று நாம் மறைவோம் என்று கூறியுள்ளார்கள். பின்னர் 1940ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 17ஆம் நாள் அருட்திரு நாகமுத்து சாமிகள் இறைவனின் இணையடி நிழலில் ஜீவமுக்தியாகி ஒன்றிக் கலந்தார். அன்றிலிருந்து 48ஆம் நாள் வெங்கட்ராமன் அருட்திரு நாகமுத்து சாமிகளின் சமாதியின் மண்டலாபிஷேகத்திற்கு வந்து சேர்ந்தார். ஞானகுரு வெங்கட்ராமன் அருளால் சர்ப்பக்கடிக்கு விஷம் நீக்கும் மந்திரம் உபதேசிக்கப் பெற்றார். மேலும் 18 வகையான காமாலை நோய்களை மந்திரித்து நிவாரணம் அளிக்கும் முறையையும் கற்றுணர்ந்தார். காரிய குருவிற்கும் ஞான குருவிற்கும் முன்னதாகவே புதுக்கோட்டை குகானந்தா ஒளிவளர் மன்றத்தில் நிட்டையில் அமர்ந்து அன்பர்களுக்கு அரும்பணி ஆற்றி வரும் காலத்தில் 1956இல் ஏப்ரல் மாதம் 25ஆம் நாள் ஞானத்தந்தையான வெங்கட்ராமன் சாமிகள் சாது அம்பலவாணன் என்ற பட்டமளித்து சாது அம்பலத்தை கௌரவப்படுத்தினார். நோயுற்றவர்கள் சாது அம்பலவாணரின் அருட்பார்வையால் நோய் நீங்கப் பெற்று சகலவிதமான வியாதிகளையும் போக்கிக் கொண்டனர்.
அம்பலவான சாமிகளின் சித்த மருத்துவத்தை நாடி வந்து தீராத நோய்கள் நீங்கப் பெற்று மன அமைதியுடன் நல்வாழ்வு பெற்று வந்தனர்.
நாங்கள் அனுபவத்தில் உணர்ந்தது, இப்போ பீடம் அமைக்கும்போது, இப்போ பீடம் அமைச்சு 12 வருடம் ஆகுது. எனக்கு இப்போ 37 வயது தான். இப்போ 37 வயது 12 வருடமாக நாங்கள் செய்கிறோம்னா, இப்போ எங்களால் வந்து இதை நிலச்சி கொண்டு போகிறோன்னா குரு அருள் இல்லாமல் எதுவும் செயல்படுத்த முடியாது. குரு கூடயே இருந்து அவங்களுடைய அருள் சக்தியை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் வெளிப்படுத்திட்டே இருக்காங்க. நோயோடு வந்தவங்க அநேகர் வந்திருக்காங்க. எத்தனையோ பேருக்கு அவங்களுக்கு தீர்வு கொடுத்துருக்காங்க. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர், எவ்வளோ பேருடைய மரண அவஸ்தையை தீர்த்திருக்காங்க.
அருட்குரு அம்பலவான யோகீஸ்வரர் சாமிகள் தனது 53ஆம் வயதில் புரட்டாசி மாதம் முதல் நாள் விஸ்வாவசு ஆண்டு கார்த்திகை நட்சத்திரம் 17/9/1965 அன்று புதுக்கோட்டை தவமணி தக்ஷ நித்ய கலாநிதி நஞ்சகற்றும் மன்னன் என போற்றப்படும் அருட்திரு சாது அம்பலவான யோகீஸ்வரர் ஜீவசமாதி நிலையை எய்தினார்கள்.
குருநாதர் வந்து 1964வது வருடத்தில் ஜீவ முக்தி அடைஞ்சிருக்காங்க. அவங்க எங்களுக்கு வழிகாட்டியாக கிடச்சி இங்கே குறிப்பீடு அமைக்க சொல்லி, இங்கே வந்து மருத்துவத்தை இலவசமாக செய்ய சொல்லி இங்கே பல அற்புதங்கள் நிகழ்த்தியிருக்காங்க. பல கோடி பல லட்சம் மக்கள் இங்கே வந்து எங்கள் குருநாதரால் பலன் பெற்றவங்க அநேகர். இப்போ வரைக்கும் எங்கள் குருபீடத்தில் நாங்கள் எங்களால் உணர முடியாத அளவுக்கு பல அற்புதங்களை எங்களுக்கு உணர்த்தி காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அருட்திரு சாது அம்பலவான சாமிகளின் திருவருளாலும் பெரும் கருணையினாலும் சாமிகளின் அடியார்கள் மூலம் ஒவ்வோர் ஆண்டும் ஆவணி மாதம் 31 மற்றும் புரட்டாசி 1ஆம் தேதியில் சிறப்பாக குரு பூஜை நடைபெற்று வருகிறது.
சாதுடைய குரு பூஜை விழா வந்து ரொம்ப சீரும் சிறப்புமா மதுரை விவேகானந்த முனீஸ்வரர் பீடத்தில் நடக்கும். அப்புறம் வந்து இங்கே எங்கள் குருபீடத்தில் நாங்கள் 12 வருடமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருடமும் ரெண்டு நாள் திருவிழா மாரி நல்லா கோலாகலமாக கொண்டாடுறோம். குறைஞ்சது ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே வந்து அந்த குரு பூஜை விழாவில் கலந்துக்கிடுவாங்க.
மதுரையில் ஜீவசமாதியாகி அருள் வழங்கும் அருட்திரு விவேகானந்த யோகீஸ்வர சாமிகளின் சகோதரர்கள் அருட்குரு சாது அம்பலவான யோகீஸ்வரரின் சீடர்கள் ஆகி குருபீடங்கள் அமைத்து சேவைகள் ஆற்றி வருகின்றனர்.
மதுரை பெத்தனியாபுரத்தில் சாதுவுடைய சீடர் வந்து ஜீவசமாதி, விவேகானந்த முனீஸ்வரர் ஜீவசமாதி மதுரை பெத்தனியாபுரம் அன்பு வீதியில் இருக்குது. நாங்கள் வந்து ஒரு 16 வருடத்துக்கு முன்னாடி பௌர்ணமி வந்து அங்கே விழா, அங்கே உள்ள பூஜைக்கு நாங்கள் போவோம், அங்கே சமாதிக்கு போவோம். அங்கே குருநாதருடைய திருவுருவத்தை பார்த்து ஈர்த்து இவங்களை நம்ம குருவாக பாவிச்சு வழிபாட்டில் இருக்கும்போது எங்களுக்கு இந்த பாக்கியத்தை, இந்த தபசு மடத்தை எங்களுக்கு கொடுத்து இந்த கிராமத்தில் இவ்வளோ அற்புதங்கள் நிகழ்த்துறதுக்கு எங்களுக்கு பக்கபலமாக இருந்து இப்போ வரைக்கும் எங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆசான் வந்து முக்தி பெற்ற நாள் வந்து புரட்டாசி 1ஆம் தேதி. நாங்கள் அதை வந்து அந்த சமாது நாளை வந்து நட்சத்திரமாவோ திதியாவோ பார்க்கறது கிடையாது. புரட்டாசி 1 நாளே எங்களுக்கு குருநாதருடைய திருவிழா தான், எங்களுக்கு கொண்டாட்டம் தான். அதனால் நாங்கள் அந்த நட்சத்திரம் அந்த இதை பார்க்குறது நம்மளுடைய கிடையாது, எங்கேயுமே கிடையாது. எங்கள் இந்த குருவை வச்சு யார் எங்கெங்கெல்லாம் வச்சு இப்போ வழிபாடு பண்ணுறாங்களோ யாருமே வந்து நாங்கள் நட்சத்திரத்தை வந்து கணக்கு பண்ணுறது கிடையாது. புரட்டாசி 1ஆம் தேதி குரு பூஜை விழாவாக நாங்கள் எடுத்து செய்கிறோம். அவங்களுடைய சரீர சமாதி வந்து கோரிப்பாளையம் பள்ளிவாசலில் இருக்கதா எங்களுக்கு முன்னோடிகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து சாதி எங்களுக்கு உணர்த்தி இதுதான் குருபீடம், இங்கே தான் வந்து தன்னுடைய பேராற்றல் வெளிப்படுத்துறதா சொல்லி எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து இப்போ வரைக்கும் இங்கே மடத்தில் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
வாழிய அருட்திரு அம்பலவாண யோகீஸ்வரர் சாமிகளின் புகழ். வளர்க அருட்திரு அம்பலவாண யோகீஸ்வரர் சாமிகளின் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக, ரொம்ப அச்சு நேர்த்தியோடு, எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.